அன்பு நண்பர்களே வணக்கம். சன் ஆஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களே வணக்கம். நான் உங்கள் ஜோதிட தென்றல் ஆஸ்ட்ரோ அசோக்ஜி பேசுகிறேன். இந்த ஜாதக பதிவின் நோக்கம் என்னவென்றால், ஒருவருடைய லக்னாதிபதி எந்த வீட்டில் அமர்ந்தால் எந்த விதமான பலன்களை கொடுக்கும் என்ற ஒரு விளக்கம். பொதுவாக லக்னம் என்பது விதியை குறிக்கக்கூடியதாகும். ஒரு ஜாதகத்தில் என்னென்னா, லக்னாதிபதியோட பவர், லக்னாதிபதியோட பலம், அதுதான் ஒரு ஜாதகருக்கு எந்த விதமான பிரச்சனையிலேருந்து வெளிவரக்கூடிய ஒரு ஆற்றலை குறிக்கக்கூடியது லக்னாதிபதி. அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி 9ஆம் இடத்தில் இருந்தால் என்ன விதமான பலனை செய்யும்? இரண்டு விதமான பலன்கள். ஒன்று, லக்னாதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கும் பொழுதும், 9ஆம் இடத்தின் அதிபதி 9ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுதும் அந்த ஜாதகருக்கு தந்தையின் மூலம் மிகப்பெரிய சப்போர்ட் உண்டு. இப்போ உதாரணத்துக்கு துலா லக்னத்துக்கு எடுத்துங்க. லக்னாதிபதி சுக்கிரன் 9ஆம் இடம் மிதுனத்தில் இருக்கும் பொழுதும், தனித்து மிதுனத்தில் இருக்கும் பொழுது அந்த இடம் பலம். அதேபோல் அந்த மிதுனராசின் அதிபதி புதன் அங்கேயே இருந்தால், அப்போ சுக்கிரன் புதன் சேர்க்கை மாதிரி நீங்கள் நினச்சிக்க வேண்டியதான். ஓகேங்களா? அப்படியும் வரும் பட்சத்திலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு உண்டு. தாய்மாமன் ஆதரவும் அந்த இடத்துல கிடைக்கும். அதே போல் உதாரணத்துக்கு இன்னொன்று உதாரணம் சொன்னால் தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு அதிபதி குரு 9ஆம் இடமான சிம்மத்தில் தனித்திருக்கும் பொழுது ஜாதகர் நேர்மையானவர், ஜாதகரின் தந்தையும் நேர்மையானவர், மாற்று கருத்து கிடையாது. அதே போல் அந்த இடத்தில் சிம்மத்தில் தன் சொந்த வீடான சூரியன் அங்கு இருந்தால், அப்போ சூரியனும் குரு சேர்க்கை மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த சிவராஜ யோகம் சொல்லுவோம். அதாவது என்னென்னா, இவங்க சென்ற இடமெல்லாமே சிறப்பு. ஓகேங்களா? சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஏன்னா அங்கேருந்து குரு லக்னத்தை பார்க்கும். குரு என்ன பண்ணும்? லக்னத்தை பார்க்கும். தன் சொந்த வீட்டை பார்க்கும்பொழுது அந்த ஜாதகருக்கு பலம் அதிகம். இதுமாதிரி குரு சூரியன் சேர்க்கப்பட்ட ஒரு ஜாதகருக்கு அரசியல் தொடர்பு, அரசாங்க தொடர்பு, பெரிய பெரிய கல்லூரிகளில் டீனில் சேர்மேன், ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட், அந்த மாதிரி வாரிய தலைவர், அல்லது ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல கூட அவர் ஒரு தலைவராக காட்சியளிப்பார். ஏனென்றால் 9ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம், மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய இடம் 9ஆம் இடம். அதேமாதிரி ஜாதகர் பார்த்திங்கன்னா பலருக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உள்ள நபராகவும் இருப்பார். ஒரு புத்திசாலியான மனுஷன், தந்தையும் ஒரு புத்திசாலியான மனிதன் தான்.
இவர்கள் யாரும் பெரும்பாலும் வந்து அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்க வேண்டிய எண்ணம் இருக்காது. எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் 9ஆம் இடத்தில் சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் திறமையான பேச்சு திறமை, அதாவது பேச்சு திறமை அதிகம் இருக்கும். பட்டிமன்ற நடுவர், எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக உள்வாங்கி அதை அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணுறது, அதாவது கிளியர் கட்டாக, அதாவது மற்றவங்க வந்து ஒரு சப்ஜெக்டை புரிவதற்கும் இவங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு அவங்க ஃபாஸ்ட்டாகவும் புரிஞ்சுக்குவாங்க, அதை கரெக்டாகவும் சொல்லுவாங்க. ஏனென்றால் 9ஆம் இடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். சுக்கிரனும் சூரியனும் சேர்க்கை பெற்றிருந்தால் ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா இவருக்கு அப்பப்போ உடல்நிலை சரியில்லாமல் போகும். யார் இந்த சுக்கிரன் சூரியன் சேர்க்கை லக்னத்தில் 9ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது ஜாதகருக்கு உடல்நிலையில் அடிக்கடி பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதை நினச்சி ஒரு மன வருத்தப்படுவார், கவலைப்படுவார். இந்த சேர்க்கை மட்டும் இருந்தால் அந்த இடத்துல சொல்கிறேன். அதே போல் 9ஆம் இடத்துல வந்து செவ்வாய் சனி சேர்க்கை பெற்றிருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு கொஞ்சம் ஜாதகரோட தந்தைக்கும் கடன் பிரச்சனை உண்டு பண்ணும். லக்னாதிபதி 10ஆம் வீட்டில் அமர்ந்தால் என்ன பலன்? இப்போ தனுசு லக்னாதிபதி குரு 10ல் உட்காந்துருந்தால் கன்னி வீட்டில் உட்காந்துருந்துன்னு வச்சுங்களேன். கன்னிங்கிறது குருவுக்கு பகை வீடாக இருந்தாலும் லக்னாதிபதி அங்கே உட்காரும் பொழுது தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி காண்பார். ஆனால் குரு மட்டும் தனிச்சிருக்கக்கூடாதுன்னு வச்சுங்களேன், அது ஒரு பாயிண்ட்டு. அதுமாதிரி துலா லக்னத்தோட அதிபதி சுக்கிரன் 10ஆம் இடம் கடகராசியில் உட்காரும் பொழுது சந்திரனோட வீடு, அந்த வீட்டை சுக்கிரன் இருக்கும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய தொழிலுக்காகவே அர்ப்பணிக்கக்கூடிய நபராக இருப்பார். அவர் நினைக்கிற மாதிரியான தொழில் அல்லது வேலையில் இருந்தார்னா அவருக்கு அந்த இடத்துல மிகப்பெரிய மரியாதை இருக்கும். செல்வம் செல்வாக்குடன் இருப்பார். சொந்த காலில் நிற்கிறாருன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, யாருடைய தேவைகளும் யாரை நம்பி அவர் டிபெண்ட் பண்ணி வாழ மாட்டார். ஏனென்றால் லக்னாதிபதி 10ஆம் இட தொழில்ஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய ஜீவனஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய ஒரு இடத்துல இருப்பார். ஒரு தலைமை பண்புள்ள நபராகவும் இருப்பார். தொழிலில் நுணுக்கம் தெரிஞ்சிருக்கும், தொழிலில் நுணுக்கம் தேர்ச்சி பெற்றிருப்பார். யார்கிட்ட பேசினா ஒரு ஆர்டர் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு மெத்தட் தெரியும். இது மாதிரி 10ஆம் இடத்துல லக்னாதிபதி இருக்கும் பொழுது அதோட ஆதிபத்திய ரீதியான தொழில் பண்ணுறது பெஸ்ட்டு. இப்போ சுக்கிரன் அப்படின்னா பெண்களே ஆண்களே கவரக்கூடிய தொழில், புதன்னா ஆசிரியர் தொழில், சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில். அந்த மாதிரி தொழில் பண்ணும் பொழுது அதில் கொடி கட்டி பறக்க முடியும். அதாவது தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான்ங்கிற மாதிரி 10ஆம் இடத்துல ஏதாவது ஒரு பிளானட் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டு. 10இல் பாவினாச்சி இருக்கணுங்கிற ஜோதிட விதி. 10இல் பிளானட் இல்லாமல் தொழில் பண்ணும் பொழுது மிக மிக கஷ்டப்பட்டு தான் முன்னேற முடியும். அதுவும் சுபகிரகங்களை பார்த்தால் நல்லது.
லக்னாதிபதி 11ஆம் வீட்டில் அமர்ந்தால், 11ஆம் வீடு வந்து ஒரு சரலக்னத்துக்கு 11ஆம் இடம் பாதகாதிபதி, துலா மகரம் மேசம் கடகத்துக்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் சுக்கிரன் போய் அங்கே உட்காரு, துலா லக்னம் சுக்கிரன் அங்கே இருக்குது, அல்லது தனுசு லக்ன குரு வந்து துலாம்லேயே இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் லக்னாதிபதி தனுசு லக்னத்துக்கு ஓனர் குரு, அவர் வந்து 11ஆம் இடம் துலாம் ராசியில் இருந்தாலோ, அதாவது துலாம் லக்னத்தோட அதிபதி சுக்கிரன் 11ஆம் இடம் சூரியனோட வீட்டில் சிம்மத்தில் இருந்தாலோ என்ன பலன் என்றால், குறைந்த முதலீடில் அதிக லாபம் கண்டுபிடிப்பார், அதிக லாபம் சம்பாதிப்பார். சகோதர சகோதரிகளோட ஆதரவு கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு உண்டு. சகோதர சகோதரிகள் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு எமர்ஜென்சி கேஸில் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஜாதகருக்கு ஆயுள் பலமும் நீண்டிருக்கும் 11ஆம் இடத்துல லக்னாதிபதி இருக்கும் பொழுது. அதே மாதிரி வந்து நிறைய பணம் நகைகளை சேர்க்கக்கூடிய விருப்பம் உள்ள நபராக இருப்பார். பொன் பொருள் சேர்க்கை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கோல்டும் இவருக்கு கிடைக்கும். அதுக்குண்டான அசட்ஸ் பொருள் கிடைக்கும். பொருள் அப்படிங்கும் பொழுது பங்களா, காரு, வீட்டில் போனீங்கன்னா ஒரு மாடர்னான வீடு, ப்ளஸ் பார்க்க ஆகா அப்படின்னு ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு வீடு, இது எல்லாமே இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். பண கஷ்டமே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நபராக இருப்பார். இந்த 11ஆம் இடத்தோட அதிபதியும் லக்னாதிபதியும் அங்கே இருக்கும் பொழுது ஜாதகருக்கு இன்னும் ப்ளஸ் பாயிண்ட். எப்பயுமே லக்னாதிபதி 11ஆம் இடத்தில் இருந்து 11ஆம் வீட்டின் அதிபதியும் 11இல் இருந்தால் இன்னும் சிறப்பு, யோகத்தை கொடுத்துரும். அதுமாதிரி லக்னத்திற்கு 12ஆம் இடம், 12ஆம் இடத்துக்கு பேர் விரயஸ்தானம்னு அர்த்தம். அயன சயன போகம். அங்கே போய் லக்னாதிபதி இருந்தார்னா மட்டும்தான் ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா, பண வசதிகளாக இருந்தாலும் அந்த பணத்தை எப்படியாவது செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை, எவ்வளோ வந்தாலும் பத்தாது. எவ்வளோ பணம் இருந்தாலும் அது பத்தாது. இப்போ மகர லக்னத்துக்கு ஓனராரு சனி, அவர் வந்து தனுசு வீட்டில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அந்த டைமில் என்ன ஆகும்? சனி இருக்கிறது 12ஆம் இடம், இது மகர லக்னத்துக்கு 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம். அப்போ எவ்வளோ பணம் இருந்தாலும் வரும் போகும், கையில் நிற்காது. சொந்த வியாபாரம் பண்ணாலும் ஒரு தொழில் நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. பல தொழில் செய்து ஒவ்வொரு தொழிலும் ஒரு ஏமாற்றம், கூட இருக்க நண்பர்கள் ஏமாற்றுவாங்க. அதே போல் இவருக்கு வந்து தூக்கமே இருக்காது, தூக்கமே வராது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா மன நிம்மதி இல்லாத ஒரு மனிதனாக வாழக்கூடிய சூழ்நிலை லக்னாதிபதி 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த வேலையை செஞ்சிடுவார். இந்த 12ஆம் இடத்தை குரு பார்த்தாலோ அது லக்னத்திற்கு யோகம் செய்யக்கூடிய பிளானட் பார்த்ததுன்னா ஒரு ஓரளவு தப்பிச்சு வந்துடுவார்.
இவர் வந்து வீடு இடம் மாற்றிக்கிட்டே இருப்பார். வீடு சரியில்லை, அதாவது இதுக்கு இந்த ஊர் சரியில்லை, அங்கே போகணும் இங்கே போகணும், கடைசியில் ஏதாவது ஒரு சப்ப காரணத்தை சொல்லி அவர் வீட்டுக்குள்ளே உட்காரதான் பார்ப்பார். இப்போ இந்த மாதிரி ஆட்களுக்கு ஜாதகம் பார்க்கும் பொழுது, திருமணத்துக்கு வரன் பார்க்கும் பொழுது மிக கவனமாக வரன் பார்க்கணும். ஏன்னா இவர் வேலைக்கு போகிறதோட தூங்குறது பெஸ்ட்டுங்கிற மாதிரியோ சோம்பேறித்தனமாகவோ இருந்து பணத்தை கரைச்சிட்டு ஷார்ட் ரூட்டில் சம்பாதிக்கக்கூடியது. ஷார்ட் ரூட்னா என்ன? கிரிப்டோ கரன்சி அல்லது வந்து ஷேர் மார்க்கெட்டு, இந்த லாட்ரி டிக்கெட்டு, அந்த மாதிரி விஷயத்தில் நாட்டம் போகும். அப்போ அந்த மாதிரி விஷயத்தில் நாட்டம் போகும் பொழுது பணத்தை இழந்து விட்டால் போக ரம்மி சர்க்கிள்னு சொல்கிறானுங்களே, அந்த ரம்மி சர்க்கிள் இதெல்லாம் வந்து ஈஸியாக சம்பாதிக்கலாமோ அதில் போவார். ஆனால் அதில் கடைசீட்டில் லாபத்தை விட பயங்கர நஷ்டம்தான் அமையும். இந்த ஒரு இடம் வந்து லக்னாதிபதி போய் 12ஆம் இடத்துல 6, 8, 12 லக்னாதிபதி இருக்கிறது ஓரளவு டேஞ்சரஸ் தான். அந்த மாதிரி இடத்துல வேறு பிளானட் சேர்ந்துருந்தால் ஓரளவு தப்பிச்சுக்கலாம். இது அனைத்தும் பொது பலன் நண்பர்களே, இது அனைத்தும் பொது பலன். ஒவ்வொருவருடைய பிறந்த கால ஜாதகமே உங்களோட வாழ்க்கையை மாற்றும். நான் ஒரு பொதுவான பலன் கிட்டத்தட்ட ஒரு 50 to 60% match ஆகும். மீதி 40% என்னென்னா கோச்சாரம், தசாபுத்தி, உங்களோட ஜாதகத்தோட அந்த பிளானட் எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, அந்த பிளானட்டை சுபகரங்கள் பார்க்குதா அசுபகரங்கள் பார்க்குதா அப்படிங்கிறது உங்களோட ஜாதகத்தை வச்சு நம்ம கணிச்சிடலாம். ஆனால் இந்த பலன் மாறாது. நான் சொன்ன பலன்கள் மாறுவதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி மாறுதுன்னா பிளானட்டோட பொசிஷன் நன்றாக இருக்கும்பொழுது நன்றாகவே இருக்கும். நண்பர்களே, நான் ஜோதிடத்தென்றல் ஆஸ்ட்ரோ அசோக்ஜி. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டுமென்றால் என்னுடைய தொலைபேசியில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அதற்குண்டான பதில் உடனடியாக கிடைக்கும். ஜோதிடத்தென்றல் ஆஸ்ட்ரோ அசோக்ஜி. நன்றி. வாழ்க வளமுடன் நலமுடன்.